ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் ரேணுகா திருவேங்கடம், வழக்கறிஞர். இந்த ஒரு குட்டி கதை நான் எதை பற்றி சொல்ல போகிறேன் அப்படின்னா, ஒரு அன்பு அப்படிங்கிறத பற்றி தான் சொல்ல போகிறேன். ஒரு அண்ணனும் தங்கையும் இருக்கிறாங்க. அந்த அண்ணன் வந்து அந்த தங்க கையை பிடிச்சிட்டு அழைச்சிட்டு போயிட்டு இருக்கிறாரு. அந்த அண்ணனுக்கு வந்து மிஞ்சி மிஞ்சி போனால் அஞ்சு வயசு இருக்கும், தங்கைக்கு ரெண்டு மூணு வயசு இருக்கும், அவ்வளோதான். இந்த தம்பிக்கு அந்த அண்ணன் கையில் வந்து பணம்லாம் எதுவுமே கிடையாது. அவர் சும்மா அந்த ஷீஷோரில் போருக்குன்னா அந்த கடல் சிப்பி நிறைய வச்சிருக்காரு. அவர் கடைக்கு ஒரு கடைக்கு அழைச்சிட்டு போறப்போ அந்த தங்கச்சி வந்து அந்த கடை வாசல்ல தொங்குற பொம்மையை பார்த்து ஆசையா பாக்குது. உடனே இந்த அண்ணன் என்ன பண்றாரு அப்படின்னா, தங்கச்சி கையை பிடிச்சிட்டு அந்த கடைக்காரர்கிட்ட போய் இது என்ன விலை இந்த பொம்மை அப்படின்னு கேட்கிறாரு. அந்த சின்ன பையன் கேட்கிறாரு. அப்ப அந்த கடைக்காரர் என்ன சொல்றாருன்னா, உங்ககிட்ட எவ்வளவு பணம் இருக்குப்பா தம்பி, நீ சொல்லு, அதுக்கு தகுந்த நான் பொம்மையை சொல்றேன் அப்படின்னு சொல்றாரு. இந்த பையன் என்ன பண்றான், அந்த சி அந்த சிப்பியெல்லாம் பொறுக்குனாலே அதை அவனோட பையிலேருந்து அவனோட டிராயர் பையிலேருந்து எடுத்து ஒரு கைப்பிடி கொடுத்து இதுதான் என்கிட்ட இருக்கு அப்படின்னு சொல்றான். அந்த பையன் ஒரு இருபது சிப்பி கொடுத்துருப்பான். அந்த கடைக்காரர் என்ன பண்றாருன்னா, ஒரு எட்டு சிப்பி எடுத்துக்கிட்டு, இந்த பொம்மைக்கு இதுதான்ப்பா விலை, எட்டு சிப்பி தான் இதோட விலை, பாக்கி நீ ஜாக்கிரதையா வச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த தங்கச்சி கேட்ட பொம்மையை எடுத்து அந்த அண்ணன் கையில கொடுக்குறாரு. அண்ணன் வந்து அது சந்தோஷமா வாங்கி அந்த பொம்மையை தங்கச்சிகிட்ட கொடுத்து இந்தா வச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு தங்கச்சி அப்படியே அணைச்சு கூட்டிட்டு வெளியில போயிடுறான். அப்ப அந்த கடையில வேலை செய்யறவர் சொல்றாரு, அண் அண்ணன் இந்த பொம்மையோட விலை ரொம்ப ஜாஸ்தி, ஒன்னுத்துக்கும் உதவாத அந்த சிப்பியை வச்சுக்கிட்டு நீங்க வாங்கியிருக்கீங்களே, எதுக்காக அப்படி பண்ணுனீங்க அப்படின்னு அந்த கடைக்காரர் சொல்றாரு, அந்த பையனுக்கு வந்து அந்த பையன்கிட்ட பணம் இல்லை, ஆனா தங்கச்சிக்கு ஏதாவது செய்யணும், தங்கச்சி ஆசைப்பட்டதை கொடுக்கணும்னு நினைக்கிறான். எல்லாத்துக்குமே நம்ம காசு தான் உலகம் அப்படின்னு நம்ம வந்து உலகத்துல எல்லாத்துக்குமே காசு தான் அப்படின்னு நம்ம நினைச்சோம்னா அந்த பையனுக்கு வந்து காசு இருந்தாதான் உலகத்துல எல்லாமே நடக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணம் வந்துடும். அன்புங்கிறதே அவனுக்கு தெரியாம போயிடும். இப்ப நம்ம இதை கொடுத்தோம்னா பிற்காலத்துல அவனுக்கே தெரியும். அவனுக்கு உணரும் பொழுது அவன் நான் இன்னைக்கு அவனுக்கு செஞ்சதை அவன் திரும்பி நாலு பேருக்கு செய்வான். சோ அன்பினாலதான் உலகம் வந்து கட்டமைக்கப்படணும். இந்த உண்மையை வந்து நம்ம வந்து சொன்னா அவனுக்கு புரியாது. நம்ம ஒரு காரியத்தை செஞ்சிருக்கோம், இப்ப அவனுக்கு அதோட இது தெரியாத, அவன் உண்மையாவே இதோட விலை வந்து எட்டு சிப்பின்னு தான் நினைச்சிட்டு இருப்பான். இன்னொரு நாலு அஞ்சு வருஷம் கழிச்சு அவனுக்கு புரிய ஆரம்பிக்கும் பொழுது அவனும் என்ன மாதிரியே எல்லாருக்கும் உதவி செய்யணுங்கிற ஒரு எண்ணத்தோட வருவான். அந்த எண்ணத்துக்காக தான் இந்த ப இந்த பரிசு, அதுக்காக தான் நான் இந்த பொம்மையை அவனுக்கு கொடுத்தேன் அப்படின்னு சொல்லிட்டு, உலகம் என்பது வெறும் காசு பணத்தினால ஃபுல்லா நிறைஞ்சிருக்காது, அன்பாலையும் கட்டமைக்கப்படணும் அப்படின்னு சொல்லி அந்த அவர்கிட்ட வேலை செய்யறவருக்கு சொல்றாரு. இதுல இருந்து நமக்கு என்ன தெரியுது அப்படின்னு சொன்னா, எல்லாத்தையுமே நம்ம வந்து பணம் காசை வச்சு எடை போடக்கூடாது, அன்பையும் நம்ம பார்க்கணும் அப்படிங்கிறது தெரியுது. Thank you friends.